இந்த பாவங்களிலேயே அல்லாஹூர் அப்புல் ஆலமீன் ஒரு இது அல்லாவுடைய ஹுக்கூக் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய உரிமைகள் பண்ணா சொன்னதெல்லாம் அல்லாஹூர் அப்புல் ஆலமீன் இது எனது உரிமை இல்லை என்று சொன்ன சில பாவங்கள் உண்டு அது என்னடா மற்றவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் இது அல்லாவோடு சார்ந்த விஷயம் ஆனால் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய பாவங்கள் என்று ஒரு பகுதி இருக்குது இது மிகவும் ஆபத்தான ஒரு இடம் என்ன காரணம்டா இது ரெண்டு மன்னிப்பு உண்டு அந்த அடியார்கள் என்ன செய்யணும் மன்னிக்க வேண்டும் அதுக்கு பின்னால் தான் அல்லாவுடைய மன்னிப்பு அதில் தங்கி இருக்கும் இதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இதில் குறிப்பாக அவர்களை சொத்துக்கள் அவருடைய சுகங்கள் அவர்களுடைய உயிர் இது இந்த மாதிரியான விஷயங்களுடைய அதாவது பாவங்களை விட அவருடைய சொத்துக்களில் அவர்களுடைய சுகங்களில் அவர்களுடைய என்ன தொழில்களில் அவர்களுடைய உரிமைகளில் நம்ம அதாவது தலையிட்டு அவர்களுக்கு அநியாயம் செய்ததை விட மிக முக்கியமானது தெரியுமா மானம் அவர்களுடைய மானம் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் கை வைத்திருந்தோம் என்றால் அதனால் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்களுடைய திருமணத்தை அவங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னால கௌரவத்தை அவங்களுடைய மார்க்கத்துடைய அந்தஸ்தை தொழிலை சமூக நிலையை அவர்கள் திருப்பி எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் போயிருந்தார்கள் என்றால் நீங்கள் உங்களை அழிச்சுக்கொண்டீங்கன்னு அர்த்தம் நீங்கள் உங்களே அழித்து கொண்டீர்கள் என்பது அர்த்தம் ஒரு ஹதீஸ் வருகிறது அல்லாவுடைய பாதையிலே இஸ்லாமிய ஆட்சி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அல்லாவுடைய பாதையிலே செல்லக்கூடிய போராளிகள் இருக்கிறாங்களே அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை மனைவிகளை பிள்ளைகளை எங்கே விட்டு சொல்லுவாங்க அந்த ஊரில் விட்டுட்டு சொல்லுவாங்க அவர்களில் யாராவது மோசமாக துரோகமாக நடந்து கொண்டால் அவங்களுடைய மனைவிமார்களோடு அவர்களுடைய குடும்பத்தவர்களோடு துரோகமாக நடந்து கொண்டால் மறுமையில் தண்டனை தெரியும் அதாவது அல்லாவுடைய பாதையில் போகிறாள் அல்லாவுடைய ஜிஹாதில் இருக்கிறான் இஸ்லாமிய ஆட்சிக்கு ஒரு ஜிஹாத் நடக்கதல்ல இருக்கிறார் இங்கே வீட்டில் முஸ்லீம்களுக்கு மத்தியில் நம்பிக்கையோட இதை மனைவியும் குடும்பத்தையும் விட்டு செல்றாரு அங்கே ஒரு துரோகம் நடந்தால் ஒழுக்க ரீதியான ஒரு துரோகம் நடக்கும் என்றால் நாளை மறுமையில் அவருக்கு சொல்லப்படும் யார் துரோகம் அளித்தாரோ அவரது நன்மையிலிருந்து எடுங்கன்னு சொல்லப்படும் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளோ எடுங்கன்னு சொல்லப்படும் எப்படி வருது உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளோ என்று சொல்லப்படும் ரசூல்லாங்க சொல்றாங்க அவர் எதையாவது விட்டு வைப்பார்னு நீங்க நினைக்கிறீர்களா என்று கேட்டார் எந்த அமலையாவது விட்டு வைப்பான்னு இது எதோட சம்பந்தப்பட்டது மானம் கௌரவத்தோட சம்பந்தப்பட்டது இந்த இடத்துல தான் ரசூலாங்க இறுதி ஹஜ்ஜில் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க இந்த கபா இந்த பிரதேசம் இந்த நாள் இந்த மாதம் எப்படி புனிதமாக மார்க்கத்தில் பெயரால மானத்தை வாங்குறது இது அல்லாவிடத்தில் தண்டிப்பு ரெண்டு ரெட்டையாக மாறிவிடும் காரணம் என்னென்னா நீ யாரை யூஸ் பண்ணுற தீனை என்ன செய்கிறாய் இதில் உபயோகப்படுத்துகிறாய் அதாவது ஒரு மனிதர் வழிகேட்டில் இருக்கிறாரா வழிகேடு தவறில் இருக்கிறாரா தவறு பிள்ளையில் இருக்கிறாரா பிள்ளை இதோட முடிச்சிடணும் அவருடைய சொந்த வாழ்க்கை அவருடைய மானம் அவரது கௌரவத்தை அவர் கொள்கையில தவறானவர் என்பதற்காக பாவத்தில் அதாவது எங்களோட முரண்பட்டவர் என்பதற்காக நம்ம இணைக்கிறோம் என்றால் இது தவ்வா களமும் சஹாபாக்களுடைய தவ்வா களமும் சா அதுக்கு பின்னால் வந்து இமாம்களுடைய தவ்வாக்கலம் காணாத ஒரு அசிங்கம் காணாத ஒரு அசிங்கம் இதுவும் நாளை மறுமையில் மிகப்பெரிய குற்றத்துக்குள்ளாகும் காரணம் மார்க்கத்தை என்ன செஞ்சது அதுக்கு பயன்படுத்தியது எனவே நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அதனால தான் ஆயுஷாரதையில் அவங்க சொல்கிறாங்க நான் இக்கடி சொல்லியிருக்கிறேன் நீங்கள் இபாதத்துக்களால் அல்லாவை நெருங்குவதை விட பாவங்களை தவிர்ப்பதால் அல்லாஹத்தை என்ன செய்யுங்க நெருங்குங்க அது நின்று கஷ்டப்பட்டு வணங்குகிறதை விட உங்களை என்ன செஞ்சிருக்கும் முந்த வைத்து விடும் அதை உங்களை முன்னுக்கு கொண்டு போய்விடும் இப்போ பிரமதான் வருது எல்லாருடைய முழு கவனம் எதில் இருக்கும் இபாதத்தை செய்கிறதுல பிரதான கவனமாக எதில் வைக்க தெரியுமா பாவம் செய்யாமிக்கிறது யாரை பற்றி புறம் பேசுவதில்லை யாரை பற்றியும் கோல் சொல்லுவதில்லை யாருடைய மானத்தை என்ன செய்வதில்லை வாங்குவதில்லை இதில் கவனமாக இருக்கணும் ஆனால் இதில் சர்வ சாதாரணம் தவா பண்ணிக்கின்றே உம்ரா வராதவன் லிஸ்ட்டை பேசுகிறது தவா பண்ணுறது அவங்கள உம்ரா செஞ்சா அவன் இங்கே உம்ரா வர்றது பிஸ்னஸுக்கு தான் இந்த வந்தால் வரும் இந்த பக்கத்தில் போனால் வருவானதான் உம்ரா மாட்டான் இந்த உம்ரா யாருக்குப்பேன் அவருக்கு சரியா ஹஜ்ஜில அரபா மினா முஸ்தலிபா மூணுலையும் யாருக்கு வராத ஹாஜிகளுக்கு ஊரில் வராமைக்கிறாங்களே அந்த ஹாஜிகளுக்கு அந்த ஹஜ்ஜை ஃபுல்லாக என்ன செய்யுது கிஃப்ட் பண்ணுற சுப ஜமாத்தை கலந்து கொள்வது சுப ஜமாத் யாருக்கு அவருக்கு இது வந்து மிக மோசமான நிலை இதுதான் ஹசனுல் பசரியுடைய ஒரு செய்தி வருது அவர் கொண்டு போய் என்ன செய்கிறாரு ஒரு நண்பருக்கு ஒரு நல்ல பல பழங்கள் எல்லாம் தட்டெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்பி விட்றாரு இன்னும் இவரை பற்றி மோசமாக பேசினா இவர் இதை அனுப்பி விட்றாரு அவர் விளக்கம் சொல்கிறார் நேற்று நீங்கள் எங்களுக்காக நன்மை எல்லாம் செஞ்சீங்க அதுக்கான கிஃப்ட் தான் இது நேற்று எங்களுக்கு நிறைய நன்மை செஞ்சீங்க நேற்று தகஜ தொழுது வித்திரு தொழுது குர்வானுவது யாருக்காக எங்களுக்காக உண்மையிலே ஒரு அடியான் எத்திசா பண்றதுல உச்சகட்டம் என்ன தெரியுமா என்னை பத்தி ஒருத்தர் பேசிட்டார்ன்னு கோவமே படக்கூடாது அவரை நினைச்சு இறக்கப்படணும் அவர் மறுமையில அழிஞ்சு போறாரே அதை நினைச்சு இறக்கப்படணும் அவருக்கு உபதேசம் அது வேற எங்களை நினைச்சு கோவப்படக்கூடாது இதெல்லாம் எங்களுக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய அமல்கள் எங்களுக்காக ஒத்த அமல் செய்யறாண்டா அதை விட ஒன்று வேணுமா இந்த ஆயுள் மாதிரி உங்களுக்கு ஆயுளும் ஆயிலும் மூசாசாத காலத்தில் ஆயுள் மாதிரி ஆயுள் வேணும் நம்மளை பத்தி நிறைய பேர் பேசுறதா என்னது அதனுடைய மிக முக்கியமான ஆயுள் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்கிறார் இப்படி பேசிட்டேன் அல்லது பேசுறத தெரியுது இவர்களை மன்னிப்பது சிறந்ததான் இல்ல இதை அப்படியே சேவ் பண்ணுவது சிறந்ததான் கேட்டா மருமைக்கே சேவ் பண்ணுவது கேட்டா பல அறிஞர் சொல்றாங்க மன்னிப்பது சிறந்தது காரணம் அல்லாஹ் அந்த தரஜாவை அவன் டபுளாக என்ன செய்வான் எங்களுக்கு தருவான் என்ன அல்லாவே குருவான் சொல்றான் அலா தகபி அலா தொகை அல்லாஹு அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா அப்படின்னு நீங்க மன்னிச்சுன்னா உங்களை நான் என்ன செஞ்சிருவேன் மன்னித்து விடுவேன் நீங்கள் மன்னிச்சிங்கன்னா உங்களை நான் என்ன செய்வேன் மன்னித்து விடுவேன் என்று அதனால் பல அறிஞர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கு என்னை பற்றி எவர் பேசினாலும் அவரை நான் ஃபிஹில் அவர் ஹலாலில் இருக்கிறார் ஆனால் எதில் ஹலால் இல்லை ஏண்ட விஷயத்தில் புறம்பேசியத்துக்குரிய பாவம் அல்லாட்டை ஏண்ட ஹுக்கூக்கில் அவர் என்ன ஹலால் அப்படி என்ன சொல்கிற செய்தியை பார்க்குறோம் இப்போ இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் அல்லாஹ் அல்லாவுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவங்களில் அல்லாஹ்வுடைய தண்டனை மிக வேகமாகவும் அதாவது நம்ம எதிர்பாராத விதமாகவும் வரக்கூடிய சில பாவங்கள் உண்டு அதுல உண்டு புறம் பேசுதல் மானத்தை அடுத்தவருடைய மானம் அவதூறு சொல்லுது என்பது வேற இடத்தால் என்ன செஞ்சிடும் வேண்டாம் ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா அல்லாஹால அவருடைய வீட்டுக்குள்ள வச்சு அவர் அவமானப்படுத்துவான் அவருடைய வீட்டுக்குள்ளேயே அவரை அல்லாஹால என்ன செய்வான் அவமானப்படுத்துவான் என்று செய்தி வர ஒரு மூமினுடைய மானத்தை என்ன அதாவது நம்ம கை வச்சுட்டோம் இந்த மாதிரி விஷயங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா தண்டனை என்ன செஞ்சிடும் வேகமாக வந்துடும் அதே போல சில பாவங்கள் இரத்த உறவுகளை முறித்தல்ல என்ன செஞ்சிடும் மிக வேகமாக என்ன செய்து விடும் வந்துவிடும் அடுத்தவனுக்கு அநியாயம் இளைத்தல் இருக்குது இந்த அநியாயம் இழைத்தலின் ஊடாகவும் வேகமாக என்ன செஞ்சிடும் வந்துடும் தான் ஒரு அறிஞர் செலவுகள் ஒரு அறிஞர் சொல்றாரு நான் ஒருவருக்கு அநியாயம் செய்திருந்து அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவன் அதுக்கு எதிராக முயற்சி எடுக்கிறான் நபர்களை பிடிக்கிறான் சில என்ன வேலைகளை செய்கிறான் எனக்கு எதிரான சில நடவடிக்கைகள் எடுக்கிறான்டா எனக்கு அந்த அநியாயம் பாவமானது அதில் கொஞ்சம் அச்சம் குறைவு ஆனா வழியே இல்லாமல் ஒருத்தனுக்கு அநியாயம் திருப்பினேன் அவன் எனக்கு எதிராக செய்கிறதுக்கு அவனுக்கு எதுவுமே இல்லை அப்படிப்பட்டவனுக்கு நான் அநியாயம் செய்திருந்தான் நான் பயப்படுகிறேன் நிறைய பயப்படுறேன் காரணம் அவன் அல்லாட்ட கையந்தியாவில் எனக்கு எந்த வழியுமே இல்லை உன்னை தவிர எனக்கு எனக்கு எந்த வழியுமே இல்லை இந்த அநியாயத்திலிருந்து நான் வெளியே வருவதற்கு உன்னை தவிர எனக்கு கதியிலே நல்லாட்ட துவாக்கைப்பானே அதை நான் அதிகமாக அஞ்சுகிறேன் காரணம் அவன் டோட்டல் என்ன அல்லாவிடத்துல ஹஸ்பி அல்லாஹ் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட்டா இதை விட அதை என்ன செஞ்சிடும் வேகமாக வந்து விடும் அப்படின்னு அதனால நம்ம எப்பயும் புரிந்து கொள்ள வேண்டும் பாவங்களுடைய பட்டியல்ல இறைவனுக்கு செய்யற பாவங்களுடைய தரஜாக்கள் இப்படி இருக்க இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் நாளை மறுமையில கூட எங்களுடைய நன்மைகள் இந்த எடுக்கப்படுறதெல்லாம் எதிர்ந்து எடுக்கப்படும் செஞ்ச நூறு அமல் இருந்தல்ல கபூலாகிய பத்து அமல் இருந்து நம்ம நூறு அமல் செஞ்சிருப்போம் ஹபூல் பத்து தான் இருக்கும் அந்த பத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும் அந்த பத்திலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படும் அதனால அதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்துல்லா முபாரக் ரஹிமுல்லா சொல்றாங்க நான் யாரை பத்தியாவது புறம் பேசுறதா இந்த என் உமா பத்தி புறம் பேசிடுவேன் காரணம் என்கிற அஜிர்களை எடுக்கிறதுக்கு மிகவும் தகுதியானவர்கள் யார் என் உமாவும் பாப்பாவும் தான் அதனால நம்ம அவர்களுக்கு கொடுக்காத அமல்களை எல்லாம் யாரையும் கொடுத்துட்டு இருக்கிறோம் உலகத்தில் உள்ள வேற நபர்களுக்கு கொடுவது நம்ம இந்த உலகத்தில் மௌத்துக்கு போறோ நம்ம செய்கிற அமல்கள் போய் சேருமான்னு மசாலா ஒன்றைக்கு தானே ஈசாலு சவாப் அண்டு அது எல்லா அமல்களையும் யாரும் கொடுத்துருக்கீங்க உலகத்துல எல்லாருக்கும் என்ன செய்யறோம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் தொழுக நோம்பு ஜக்காத்து எல்லாம் யாருக்கு ஈசாலு சவாப் யாருக்கு நமக்கு சம்பந்தப்படாத நபர்களுக்கு என்ன செய்யறோம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்பு உள்ள சகோதரிகளை இதுல நம்ம இறுதி இன்னொரு பகுதியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம்ம சாபிகூர் என்ற ஒரு தலை பேசணுமே அதாவது முந்தியவர்கள் அன்று இந்த முந்தியவர்களை இறுதி நிலையை வைத்து தான் அல்லாஹுத்தாலா தீர்ப்பு வழங்குறேன் அபுபக்கர் ரதியுல்லவர்கள் முந்தியவர்கள் பட்டியல் வரதுக்கு முன்னாள் அவருக்கு நாற்பது வருஷம் போயிட்டு இஸ்லாமே என்ன செய்யல கிடைக்கல தான் அவர் முந்திய பட்டியலுக்கு என்ன செய்யறாரு வாராரு பிறகு தான் அது உமர் ரதிலும் அதை விட இப்படி ஒவ்வொருவரும் எடுத்து பார்த்தீங்கன்னா முந்தியவர்கள் அப்படி என்றது அதே தான் அல்லாஹுத்தாலா அதாவது அமல்களை பார்க்கறதெல்லாம் பில் ஹவாத்தி உங்களோட இறுதி காலங்களை வச்சு உங்களோட இறுதி முடிவுகளை வச்சு நீங்கள் எந்த கடைசியில் என்ன செய்யிங்கிறத வச்சு இவ்வளவு நாள் எப்படி இருந்தோம் என்பதல்ல இதுக்கு பொருள் எப்படி இருக்க போகிறோம் என்பது அல்லாஹோட முல்லாள ஆலமீனுக்கு நீங்கள் திருந்துட்டீங்கண்டா நாம் அல்லாவின் பக்கம் திரும்பிட்டோம் என்றால் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம் என்றால் அத்தனை அல்லாஹலை அழித்து விட்டு உப்துல் ஹுசையாத்தையும் ஹசனாத் அதை நன்மைகளாக வேற மாற்றிடுவான் இந்த அத்தனை பாவங்களையும் அல்லாஹலை இந்த தௌபாவால் நன்மைகளாக மாற்றி விடுவான் மாற்றி அல்லாஹலை கபூர் தயாராக இருக்கிறான் நம்ம மரணிப்பதற்கு ஒரு வருஷம் இருந்தாலும் சரி எவ்வளோ இவ்வளோ அதில் நூறு கொலை செய்தவர்களுடைய சம்பவத்தை நம்ம பார்க்குறோம் அவர் அடுத்த ஊருக்கு போகிற டைமில் மௌத்தாகிட்டார் மௌத்தாகினா மலக்குமார்கள் அந்த உயிரை அதாவது எடுத்து இவரை எந்த லிஸ்ட்டில் எழுதுவது என்பதை அல்லா சோதனையாக ஆக்குறான் அல்லாஹ் இறக்கமானவன் என்பதனால எல்லாம் என்ன சொல்கிறேன் எந்த ஊருக்கு நெருக்கமாக அந்த ஊர் அலங்கேடு ஆனால் இப்போ சில வேளை அவர் அந்த ஊருக்கு நெருக்கமாக இல்லாமல் எந்த ஊர்லேருந்து வெளியே போனார் அந்த ஊருக்கு நெருக்கமாக இருந்திருந்தா அல்லாஹல்ல தீர்ப்புக்கு தான் அவங்களுக்கு அதை சொல்கிறான் ஆனா தன் பக்கம் இருந்து என்ன சொல்றான்டா அந்த பூமியை நெருங்க சொல்றான் இந்த பூமியை தூரமாக சொல்றான் நீ தூரமாகிரு நீ நெருக்கமாக அப்படின்னா அவர் இந்த பூமிக்கு நெருக்கமாக இருந்திருந்தாலும் அந்த செஞ்சிருக்கும் இவருக்கு நெருக்கமாக என்ன செய்ய முந்திருக்கும் அல்லாவுதல பூமி நெருக்கத்தை வச்சு சொல்றதாக இருந்தா உண்மை உண்மையில் அர்த்தம் அப்படின்னா தௌபால உண்மையானவர் உலக தீர்ப்புக்கு அல்லா என்ன செய்கிறான்டா உலகத்துடைய நிலத்தையும் தௌபா செய்கின்றவனுக்கு நெருக்கமாக அல்லா என்ன செய்கிறான் ஆக்குறான் அஜிர கொடுக்கறதுக்கு கூலிய கொடுக்கறதுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கு உலகத்தை எல்லாம் என்ன செய்யறான் தலகிலா போடுறான் தௌபாவல்ல எப்படி விரும்புறான் தௌபாவல்ல எப்படிப்பட்ட ஒரு மகபத் அல்லாவத்தில் வைத்திருக்கிறான் அதனால இன்னமல்ல அமாலு பில் ஹவாத்தி என்னது முடிவுகளை வைத்து தான் எல்லாமே என்று என்ன செய்ய என்ன செய்ய நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இவ்வளவு நாளும் இப்படி இருந்துட்டோமே என்ற அந்த விஷயங்களை விட்டுவிட்டு நமக்கு ஒரு அஞ்சு வருஷம் நம்ம வாழ போகிறோமா நாலு வருஷம் வாழ போகிறோமா மூணு வருஷம் தெரியாது நம்ம இந்த பகுதியை பாவங்களுடைய விஷயத்தில் நம்ம மிகவும் கவனமாக இருந்து அல்லாஹுத்தாலா எனக்கு தந்த சோதனைகளும் பாவத்தின் காரணமாக எனக்கு அருள்கள் நிறைய தரப்பட்டு கொண்டிருப்பதும் சோதனையின் காரணமாக நம்ம இபாத் அடியார்களுடைய இபாதத்துக்கள் அடியார்களுடைய விஷயத்தில் என்னென்னலாம் நம்ம தவறு விட்டிருக்கிறோம் இவைகள் எப்படியெல்லாம் நம்ம அழித்து கொள்ள முடியும் இவைகளை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற கவனத்தோடு இந்த ரமதானில் நம்ம செய்யக்கூடிய உச்சகட்ட அமலாக பாவங்களை விடுதல் பாவங்களை விடுதல் என்பதை ஒரு இலக்காகவும் வைத்து நம்ம செயல்படுவதற்கான தௌஃபிக்கை வாய்ப்பை ஆலமீன் எம் அனைவருக்கும் தந்தருள் பாதிப்பு ஆனால் அகூ லஹாஸ்துல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கம் வ வரகா